Hi SBI families, SBI notice போர்டில் இன்றைக்கி என்ன தகவல்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நோட்டீஸ் போர்டில் வந்து இன்றைக்கி ஓட்டிங் கவுண்டை பற்றி சொல்லியிருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Panda, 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 panda. I got broads in Atlanta. Just to lean the family. Credit card.
நம்ம SBI notice போர்டில் வந்து போன தடவை வந்து சார் சொல்லியிருந்தாங்க, ஓட்டிங் கவுண்டு கொடுப்போம், அதில் வந்து ஓட் போடுங்க, உங்களுக்கு சப்போர்ட்டு தெரிவிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சார் வந்து ஓட்டிங் கவுண்டை பற்றி கொடுத்துருக்காங்க. அதில் எப்படின்னாக்கா ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று நான் ஆதரிக்கிறேன் எஸ்பிஓவை, இன்னொன்று நான் sbo ஆதரிக்கலை அப்படின்னு சொல்லி தான் இதில் வந்திருக்குது. அதில் நீங்கள் வந்து எப்படி ஓட் போடுறீங்களோ அப்படிங்கிறத பற்றி தான் இதில் தெரிஞ்சுக்கிற போகிறோம். இப்போ வந்து நான் sbo வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஓட்டிங் போகிறேன். உங்களோட விருப்பம் என்னமோ அதை தெரிவிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இங்கே நிறையா ஆப்போசிட்டாக நிறைய பேர் பேசுகிறவங்களாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து sbo நோட்டீஸ் போர்டில் கொடுத்துருக்க இந்த ஓட்டிங் கவுண்டில் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிறது இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் தெரிவிச்சுக்குங்க. ஸோ விருப்பம் இருந்தாக்கா சப்போர்ட் பண்ணுறேன், விருப்பம் இல்லை அப்படின்னாக்கா not a support அப்படின்னு சொல்லி அதை ஓட் போட்டு கீழே வந்து ஓட்டுன்னுக்கோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அது அடுத்தவங்கள்ட்ட வந்து சொல்லி பிரயோஜனம் இல்லை. நீங்கள் இங்கே சொல்லிட்டீங்கனாக்கா உங்களுடைய அமௌண்ட்டை கட்டி நீங்கள் சேர்ந்துருந்தீங்கனாக்கா உங்களுக்கான அமௌண்ட் வந்து வந்துடும். அதிக பர்சன்ட் வந்து அதில் not a சப்போர்ட்டுன்னு வந்துச்சுன்னா அது உங்களுக்கான ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி எல்லாமே வந்து எல்லாருக்குமே வந்து ரீஃபண்ட் அமௌண்ட்டு தரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. இதை வந்து முன்னாடி நீங்கள் வந்து அமௌண்ட்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இதை வாங்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் எஸ்பிஐக்குள்ளே வர முடியாது. எல்லாருமே sbo ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அமௌண்ட்டு ரீஃபண்ட் ஆக போகுதுன்னு சார் சொல்லிட்டாங்க. சொல்லி உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இதில் வந்து சப்போர்ட் பண்ணி இல்லை சப்போர்ட் பண்ணாமல் நீங்கள் எதை வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த டீட்டெயில் தான் வந்து இன்றைக்கி நோட்டீஸ் போர்டில் வந்துச்சு. sbo நோட்டீஸ் போர்டில் வரக்கூடிய அனைத்து டீட்டெயிலுமே வந்து நம்ம சேனலில் வந்து அடுத்தடுத்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you to.